ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான காம்பினேஷன் சோப்பு தாங்க பார்க்க போகிறோம். கோட் மில்க் வித்து குப்பைமேனி சோப்புங்க. கேட்கவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல? ஆமாங்க, ஒரு கஸ்டமர் வந்துட்டு எனக்கு கோட் மில்க் அண்டு குப்பைமேனி காம்பினேஷனில் ஒரு சோப் ப்ரிப்பேர் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அந்த ப்ரிப்பரேஷன் தாங்க இன்றைக்கி நம்ம பண்ணிகிட்ருக்கோம். கோட் மில்க் வந்துட்டு நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா மாய்ஸ்சரைஸாகவும் ஸ்கின்னை நல்லா பளபளனும் வச்சுக்கும். குப்பைமேனி இயற்கையாகவே ஸ்கின்ல இருக்கக்கூடிய எல்லா வகையான ப்ராப்ளம்ஸையும் ரெட்டிஃபை பண்ணி தருங்க. இது ரெண்டும் சேரும்போது ஸ்கின்னு வந்துட்டு அமேசிங் ரிசல்ட்டாக நமக்கு கிடைக்கும். ஸ்கின்ல இருக்க ப்ராப்ளம்ஸ் எல்லாம் ரிமூவ் ஆகி ஸ்கின் வந்து நமக்கு நல்ல க்ளோவாகவும் ப்ளஷ்ஷாகவும் இருக்குங்க. இந்த காம்பினேஷன் சோப்ஸ் நம்மக்கிட்ட இப்போ அவைலபிளுங்க. சாம்பிள் சோப் வேணும்னா மறக்காமல் டிஎம் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.